Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தாலாம். அதற்கு முன்னாடி இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்துன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட win win company draw number பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலு. எட்நூற்றி பதினாலுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எண்பது பதினாறு ஜீரோ பதினாலு. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், ஏ போர்டு ஜீரோ மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம். அதே போல் கிளியராக ஏ போர்டு ஜீரோ வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஏ போர்டில் ஜீரோ எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பராக வாழ்த்துக்கள். அதே போல் ஆல் போர்டு பாருங்கள், ஆல் போர்டுலையும் ஜீரோ வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதுவும் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. ஆல் போர்ட்லேயும் ஜீரோ எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசி போர்டு பாருங்கள், பிசி போர்டில் பதினாறு, பிசியில் பதினாறு மட்டுமே சொல்லியிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, பிசியில் பதினாறு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் சூப்பராக வாழ்த்துக்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா டி போர்டு பாருங்கள், டி போர்டு மட்டும் ஒரே ஒரு நம்பர் தான் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பாருங்கள், இன்றைக்கு சூப்பராக ஒரு டி போர்டில் எட்டு மட்டுமே வரும்னு சொல்லியிருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, டி போர்டில் எட்டு எடுத்திருந்தீங்கன்னா இன்றைக்கு சூப்பரான ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஃபோர் டிஜிட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளியராக வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. வின்னிங் நம்பர்னு பாருங்கள், ஜீரோ சாரி எண்பது பதினாறு, அதாவது எட்டு ஜீரோ ஒன்று ஆறு. நம்ம சேனலில் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஜீரோ கொடுத்தாச்சு, பிசி போர்டில் பாருங்கள் பதினாறுன்னு கொடுத்தாச்சு, டி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டுன்னு கொடுத்தாச்சு. இன்றைக்கு ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா A board win, B C win, D board win. Four டிஜிட்லும் மிகப்பெரிய வெற்றி எடுத்து கொடுத்துருவோம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை பார்த்து சூப்பராக ஒரு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. இதே போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட சேனலை கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். நம்ம சேனலே கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. இதே போல் நாளைக்கு இருபத்தி அஞ்சாம் தேதிக்கும் வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுப்போம். வாங்க பார்க்கலாம். இருபத்தி நாலாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பது பதினாறு. கிளியராக எட்டு ஜீரோ ஒன்று ஆறுன்னு கிளியராக வின்னிங் நம்பரை ஃபோர் டிஜிட்னு கொடுத்தாச்சு நண்பா. இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Sri Sakthi Sri Sakthi company draw number பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது. நானூற்றி அறுபதுக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A board, B board, C board, A B C. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸிங் நாளைக்கு ஒன்று அல்லது ஏழு. ஏ போர்டில் ஒன்று அல்லது ஏழு நண்பா. பி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது ஆறு. பி போர்டில் ஜீரோ அல்லது ஆறு. சி போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது நாலு. நண்பர்களே, ஏபிசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ கொடுத்துருந்தோம், கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு. ஆல் போர்டில் ஜீரோ ரெண்டு, ஆல் போர்ட்லையும் ஜீரோ கொடுத்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் வந்து பனிரெண்டு, ஏபியில் பனிரெண்டு தொண்ணூறு எழுபத்தி நாலு. ஏபி போர்டில் பன்னெண்டு தொண்ணூறு எழுபத்தி நாலு. பிசி போர்டில் ஜீரோ எட்டு இருபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு. நண்பர்களே, பிசியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பதினாறுன்னு கொடுத்துருந்தோம், சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசி போர்டு பார்த்தலாம். ஏசி போர்டில் இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி நாலு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு, டூ டிஜிட் ஆல் போர்டில் தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு. பாக்ஸ் நம்பர் ஐநூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தரலாம்.
இருபத்தி அஞ்சாம் தேதிக்கான ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் நானூற்றி அறுபதுக்கான த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டு, ஏபிசி போர்டில் நூற்றி அறுபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி எட்டு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி அறுபத்தி நாலு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ரெண்டு எழுநூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி அறுபத்தி ஒன்பது. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஏபிசி போர்டில் நூற்றி அறுபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி எட்டு எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு எட்நூற்றி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ரெண்டு எழுநூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி அறுபத்தி ஒன்பது. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A B C, A board, B board, C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு, டி போர்டு நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒன்பது. டி போர்டில் ஒன்பது வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுத்துருக்குறோம். ஃபோர் டிஜிட் நம்பரில் வெற்றி வந்துடுச்சு. நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு நம்ம சேனலை பார்த்து வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு முழு வெற்றி எடுத்திருப்பீங்க நம்புகிறேன். வாழ்த்துக்கள் நண்பா.